Kanda Puranam அசுர காண்டம். அற்புதமான அசுர வேள்வி. அன்னையின் அருள் ஆணைப்படி சூரபன்மன் தனது அசுர சேனைகளுடன் வடத்வீபம் நோக்கி புறப்பட்டான். மகா சமுத்திரம் போன்ற அச்சேனைகளின் முன்னும் பின்னும் சிங்கமுகாசுரனும் தாரகனும் தொடர்ந்து வந்தனர். அப்பொழுது எதிரில் பல்லக்கில் வந்து கொண்டிருந்த சுக்ராச்சாரியார் தம்மை இன்னார் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டார். சூரபன்மன் பெருமிதம் பொங்க ஆச்சாரியனை வணங்கி மகிழ்ந்தான். குருதேவா, யாகம் தொடங்கப் போகும் நல்ல தருணத்தில் தேவரீர் என் முன் எழுந்தருளியது நான் செய்த தவ பயனே. எங்களுக்கு ஆச்சாரியன் அருள் புரிவீர். குருதேவருக்கு சிங்கமுகாசுரனையும் தாரகனையும் அறிமுகம் செய்து வைத்து அவர்களிடம் ஆச்சாரியனை பணிந்து பேரருளை பெறுவீர் என்று சொன்னான். அவர்களும் ஆச்சாரியனின் திருவடி தொழுதனர். ஆச்சாரியன் நல்லாசி நல்கினார். ஆச்சாரியன் சூரபன்மனிடம், சூரபன்மா, உன் யாகம் எவ்வித பங்கமும் ஏற்படாமல் நடைபெறுவதற்கு உனக்காக நான் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை முறையோடு உபதேசிக்கிறேன் என்று சொல்லி முறைப்படி உபதேசம் பண்ணினார். சூரபன்மன் மனம் மகிழ்ந்து மீண்டும் குருதேவரை பணிந்தான். ஆச்சாரியனிடம் விடை பெற்று புறப்பட்டான். சூரபன்மன் குருதேவர் செல்லும் திசை நோக்கி தொழுது நின்றான். சூரபன்மன் தன் சகோதரர்களுடனும் சேனை வீரர்களுடனும் வடத்வீபத்தை அடைந்து யாகத்திற்கான ஏற்பாட்டை துவங்கினான். மலையொத்த ஓங்கி உயர்ந்த மதிர்ச்சுவர் அமைத்தான். மதிர்ச்சுவற்றில் பிரம்மாண்டமான வாயில்கள் அமைத்து பல்லாயிரக்கணக்கான வீரர்களை காவல் புரியச் செய்தான். ஆயிரம் ஆயிரம் யோஜனை நீளமும் அகலமும் கொண்ட ஹோமகுண்டம் கட்டினான். அந்த பெரும் ஹோமகுண்டத்தை சுற்றி நூற்றெட்டு அக்னி குண்டங்களும் கட்டினான். இத்தருணத்தில் சூரபன்மன் அன்னை மாயை வந்தாள். யாகத்திற்கு வேண்டிய அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து புத்திரர்களை ஆசீர்வதித்து சென்றாள். ஹோம குண்டங்களை மறை விதிப்படி பூஜித்து யாகத்தை ஆரம்பித்தான் சூரபத்மன். குடம் குடமாக நெய் ஊற்றி பால், தயிர் முதலியவற்றை ஆகுதிகளாகச் சொரிந்து வெண்பொறி தூவி கஸ்தூரி, சமுத்து முதலியவற்றால் ஹோமத்தீயை வளர்த்து சிவபெருமானை சிந்தையிலே கொண்டான். தாய் மாயை உபதேசித்த மந்திரங்களை சொல்லி ஹோமத்தை தொடங்கினர். சூரபத்மனின் யாகத்தின் அனலானது மூ உலகங்களையும் அஞ்சும்படி செய்தது. திங்கள் பல தாண்டியும் திரிசடை தம்பிரானான சதாசிவமூர்த்தி அருட்காட்சி தராதது கண்டு சூரபத்மன் வேள்வி தீக்கு தன்னையே அர்ப்பணித்தான். தொடர்ந்து சிங்கமுகாசுரனும் தாரகனும் வேள்வி தீக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள முயற்சித்தனர்.
இச்செய்திகளை தமது தூதுவர்கள் மூலம் கேள்வியுற்ற தேவேந்திரன் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தான். சிவபெருமான் அந்தணர் வேடத்தில் யாகசாலைக்கு வந்து சிங்கமுகாசுரனையும் தாரகனையும் தடுத்து சூரனை ஹோமத்தில் நின்றும் உயிர் பெற்று எழச் செய்தார். அந்தணராக வந்த ஈசன் மறைந்து ரிஷபாரூட மூர்த்தியாக பார்வதி சமேதராய் அருட்காட்சி கொடுத்தார். சூரனும் சகோதரனும் ஈசனை தோத்திரங்களால் துதி பாடினர். கைலை வாசா, கருணாசாகரா, வேத முதல்வா, ஞானத் திருவே, தர்மத்தின் உருவே, ஒப்பிலா மணியே, அசுரர் குலம் காக்க வந்த அரவணிந்த அண்ணலே என்று ஈசனின் ஆயிரத்தி எட்டு திருநாமத்தையும் பன்முறை இடையறாது ஜெபித்தனர். ஈஸ்வரன் அசுர சகோதரர்களை திருக்கண் மலர்ந்து, மாயையின் மைந்தர்களே, நீங்கள் தவத்தால் உயர்ந்தவர் ஆனீர்கள், மந்திரத்தால் மகத்துவம் பெற்றீர்கள், வேண்டும் வரம் தருகிறோம் என்று திருவாய் மலர்ந்தார். சூரபத்மன் சிரமீது கரமுயர்த்தி, ஆலமுண்ட அண்ணலே, அண்டங்கள் அனைத்தும் நான் அடிமை கொள்ள வேண்டும். நினைத்த மாத்திரத்தில் நினைத்த இடத்திற்கு செல்வதற்கு ஏற்ற விண் விமான தேர்கள், தேவாதி தேவர்களை வெல்லுவதற்கு ஏற்ற படைக்கலங்கள் தருவீர். அதோடு நீண்ட ஆயுளும் வேண்டும் என்று கேட்டனர். சூரபன்மா, மொத்தம் பதினான்கு லோகங்களும் ஆயிரம் கோடி அண்டங்களும் உள்ளன. அவற்றுள் ஆயிரத்தி எட்டு அண்டங்களை உனக்களித்தோம். அவற்றை நீ நூற்றெட்டு யுகங்கள் ஆளுவாயாக. உன்னை போல் உனது சகோதரர்களுக்கும் வரம் அளித்தோம் என்று அருளி இந்திரஞான தேர், சிம்ம வாகனம், சக்கரம், பாசுபதாஸ்திரம், தேர், யானை, குதிரை, காலாட்படை கொடுத்தருளினார். உங்களை எவராலும் வெல்ல முடியாது என்று அருளினார். ஈசன் அந்தர்த்தி ஆமியானார். சூரபன்மன் தனது சகோதரர்களுடன் ஈசன் அருளிய ரதத்தில் அமர்ந்து தந்தையிடம் வந்தான். ஈசனிடம் பெற்ற அருளை சொன்னான். சூரனின் மொழி கேட்டு காஷ்யபர், தேவர்கட்கு ஆபத்து வந்ததே என்று மனதில் எண்ணிக் கலங்கினார். புத்திரனின் முகத்தில் விழிக்க விரும்பாத காஷ்யபர், மங்களம் உண்டாகட்டும், உங்கள் ஆச்சாரியர் சொல்லும் உபதேச மொழிப்படி நடந்து அரசு புரிவீர் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார். அசுர சகோதரர்கள் சுக்கிராச்சாரியாரிடம் சென்றனர். அரியணை அமரப்போகும் தங்களை ஆசீர்வதிக்கும்படி கேட்டனர். சுக்கிராச்சாரியார் மூவரையும் ஆசீர்வதித்து, அண்டங்களை ஆளப்போகும் நீங்கள் திக்விஜயம் புறப்படுங்கள், அண்டங்கள் தோறும் வெற்றி கொடி நாட்டுங்கள் என்றார். சூரன் ஆச்சாரியனின் உபதேசத்தை சிரமீது தாங்கி பணிவுடன் தொழுது திக்விஜயம் புறப்படத் தயாரானான். அது சமயம் அவர்களது தாயான மாயை அவர்கள் முன்னால் தோன்றினாள். சகோதரர்கள் தாயை பணிந்து போற்றினர். மாயை புத்திரர்களை உச்சி மோந்து உளம் குளிர்ந்தாள்.
என் அருமை செல்வங்களே, தேவர்களை வென்று அண்டங்களை ஆளுவீர். உங்களுக்கு துன்பம் ஏதும் நேராமல் இருக்க யாம் அருள் புரிகின்றோம். அவ்வாறு எனது ஆசியை மீறி உங்களுக்கு ஏதாகிலும் துன்பம் நேர்ந்தால் என்னை நினைப்பீர்களாக. நீங்கள் நினைத்த மாத்திரத்திலேயே உங்கள் முன்னால் தோன்றி துயர் துடைப்பேன். இவ்வாறு தைரியம் சொல்லி மாயை மறைந்தாள். சகோதரர்கள் திக்விஜயம் புறப்படுவதற்கான ஏற்பாட்டை துவங்கினர். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மீண்டும் அடுத்த கந்தபுராண தொடரில் சந்திப்போம்.